இசைஞானி இளையராஜா சர்ச்சைக்குரிய ஒரு மேட்டரில் சிக்கியிருக்காரு. என்னங்கிற விஷயத்தை இந்த செய்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். ரொம்ப சமீப தினங்களுக்கு முன்பு தான் இசைஞானி இளையராஜாவுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டுச்சு. மத்திய அரசுடைய ரொம்ப கௌரவமிக்க ஒரு விருது. இளையராஜாவுடைய புகழ் உலகெங்கும் பரவுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் அவர் மறுபடியும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சம்பவத்தில் சிக்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, ரொம்ப சமீப தினங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இளையராஜா பேசுகிறச்ச என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அறிஞர்கள்லேயே ரமண மகரிஷி மட்டும்தான் 16 வயசுல உயிர் தெழுந்தாரு. ஆனா இயேசுநாதர் கூட உயிர் தெழுந்ததா எந்த விதமான செய்தியும் உறுதிபூர்வமா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வார்த்தை கிறிஸ்தவர்களுடைய மனசை ரொம்பவே புண்படுத்தியிருக்கு. டி நகர்ல இருக்கிற இளையராஜா வீட்டை கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிக்க முற்பட்டிருக்காங்க, போராட்டம் நடத்த முற்பட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த போராட்டம் தடுக்கப்பட்டாலும் கூட இளையராஜா இப்ப ரொம்பவே மனமுடைந்து காணப்படுறாராம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.